அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று, சாதகம். சாதகம். அனுகூலம். அ நு குலயம் அனுகூலம். இரண்டு, மேலிருந்து கீழ். சிவாஜி கணேசன், எம்ஜிஆர் ஆகிய இருவரும் நடித்த ஒரே திரைப்படம் டேஷ் கிளி. கூண்டு கிளி. கூ இற்கு இன் டு இக் கூண்டு கிளி. நான்கு, இடமிருந்து வலம். நான்கு, மணிக்கட்டில் உணரப்படுவது டேஷ் துடிப்பு. நாடி துடிப்பு. நா டி நாடி துடிப்பு. மூன்று, மேலிருந்து கீழ். இயற்கையான கேமரா. இயற்கையான கேமரா கண்ணு. க இன் கண். ஐந்து, மேலிருந்து கீழ். சிங்கத்தின் ஒலி கர்ஜனை. க இர் ஜ நை கர்ஜனை. ஏழு, இடமிருந்து வலம். சலங்கை ஒலி. சலங்கை ஒலி ஜல் ஜல் ஜல். ஜா இருக்கு இல்லுதான் போடணும் ஜல். ஆறு, இடமிருந்து வலம். பரதநாட்டிய நிகழ்ச்சியில் இவர் நடனமணியின் குருவாகவும் இசைத்தாள கலைஞராகவும் இருப்பது வழக்கம். நட்டுவனார். ந it to வ நா இர் நட்டுவனார். ஆறு, மேலிருந்து கீழ். கனடா அமெரிக்கா எல்லையில் உள்ள பிரபல அருவி நயாகரா. ந யா க ரா நயாகரா. பத்து, இடமிருந்து வலம். இளவரசி. இளவரசி ராஜகுமாரி. ரா ஜ கு மாரி ராஜகுமாரி. எட்டு, மேலிருந்து கீழ். பிரசவம் என்பதை டேஷ் பேறு என்பர். மகப்பேறு. அப்போ இது தவறாக வருகிறது. பத்து, இடமிருந்து வலம். இளவரசி ராஜா மகள். ரா ஜா ம க இல் ராஜா மகள். ராஜா மகள். அப்போ எட்டு, பிரசவம் என்பதை மகப்பேறு. ம ப இப் மகப்பேறு. பதினொன்னு, மேலிருந்து கீழ். ஜிலேபி போன்ற ஒரு தென்னக இனிப்பு ஜாங்கிரி. ஜ இங் கி ரி ஜாங்கிரி. பதினான்கு, இடமிருந்து வலம். நறுமணம் தரும் ஒரு பொருள் அகில். அ ஹி இல் அகில். பதினாறு. இடமிருந்து வலம். யானை. யானைனா கரி. ரீ இருக்கு, கா மட்டும்தான் போடணும், கரி. பதினான்கு. மேலிருந்து கீழ். சிறிய தீபம் அகல். ஆ க இல்லு தான் போடணும், அகல். பதினைந்து. மேலிருந்து கீழ். அக்கால குழந்தைகள் விரும்பி சுவைத்த ஒரு கருப்பு நிற மிட்டாய் டேஸ் கட்டு. கமர்கட்டு. க ம இர் கமர்கட்டு. இருபது. இடமிருந்து வலம். இருபது. ஒன்று தேய்பிறை, மற்றொன்று டேஸ் பிறை. ஒரு தேய்பிறைனா ஒரு வளர்பிறை. வ ல இர் வளர்பிறை. இடமிருந்து வலம். பதினேழு. மணம் மிகுந்த ஒரு வெள்ளை மலர் மல்லிகை. ம இல் லி கை மல்லிகை. பதினெட்டு. மேலிருந்து கீழ். சிறையில் அடைக்கப்பட்டவன் கைதி. கை இருக்கு, தீ மட்டும்தான் போடணும், தி. இருபத்தி ஒண்ணு. இடமிருந்து வலம். ஆசியாவிலேயே மிக பெரிய டெல்லியில் உள்ள சிறைச்சாலை பகுதி திகார். தி இருக்கு, ஹ இர் திகார். பத்தொன்பது. மேலிருந்து கீழ். பூவோடு சேர்ந்த இதுவும் மணம் பெறும். பூவோடு சேர்ந்த நார். நா மட்டும்தான் போடணும், இரு இருக்கு நார். ஐந்து. இடமிருந்து வலம். குஜராத்தில் உள்ள பிரபல துறைமுக நகரம் கண்ட்லா. க இன் it law Kandla. நான்கு. மேலிருந்து கீழ். ஆழ்வார்களின் அழகான பாடல் தொகுப்பு நாலாயிர திவ்ய பிரபந்தம். நா லா இ ர தி யு ய நாலாயிர திவ்ய பிரபந்தம். அதுக்கப்புறம் ஒன்பது. இடமிருந்து வலம். முடிவு எடுக்காத நிலையை டேஷ் மேல் பூனை என்பதுண்டு. முடிவு எடுக்காத நிலையை மதில் மேல் பூனை. ம தி இல் மதில் மேல் பூனை. பதிமூன்று. இடமிருந்து வலம். காளைகளுக்கு புகழ்பெற்ற தமிழக ஊர் காங்கேயம். கா இங் கே ய இம் காங்கேயம். பனிரெண்டு. மேலிருந்து கீழ். டேஷ்புரம் அனந்தராம தீட்சிதர் கர்நாடக இசை உலகில் மிக பிரபலமானவர். சேங்காலிபுரம். சேங்காலி சே இங் காலி சேங்காலிபுரம் அனந்தராம தீட்சிதர். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முற்றிலும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இது எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.